ரிசர்வ் வங்கி அதிகாரிகள் என்ற போலி வேடத்தில் 7 கோடியை வேனில் சுருட்டி கொண்டு தப்பிய பரபரப்பு காட்சிகள். பட்ட பகலில் ஹாலிவுட் சினிமா பாணியில் ஸ்கெட்ச் போட்ட பெங்களூர் கும்பல். ஸ்பாட்டுக்கு விரைந்த போலீசுக்கு ஒவ்வொரு நொடியும் காத்திருந்த ட்விஸ்ட். காரில் மத்திய அரசின் போலீஸ் ஸ்டிக்கர். ஒட்டுமொத்த இந்தியாவையே உலுக்கிய பரபரப்பு சம்பவம். பெங்களூர் மாநகர் ஜெயநகர் அசோக் பில்லர் பகுதியில் ரிசர்வ் வங்கி அதிகாரிகள் என்ற போலி வேடத்தில் 6 பேர் கொண்ட மர்ம நபர்கள் ஏடிஎம்மில் பணம் நிரப்பச் சென்ற காரை வழிமறித்து விசாரணை செய்துள்ளனர். முக்கியமாக டாக்குமெண்ட்ஸை சோதனை செய்து பார்க்க வேண்டும் என்று அவர்களிடம் விசாரணையும் செய்துள்ளனர். பின்னர் கொண்டு செல்லப்பட்ட 7 கோடி பணத்தையும் வேனில் இருந்த ஊழியரையும் மிரட்டி தங்கள் வண்டியில் ஏற்றிச் சென்றதாக கூறப்படுகிறது. அதன் பின் கொண்டு செல்லப்பட்ட 7 கோடி பணத்தையும் அந்த ஊழியரையும் மிரட்டி அவர்களும் வேனில் சென்றதாகவும், அதன் பின் அந்த ஊழியரை வழியிலேயே இறக்கிவிட்டு அவர்கள் 7 கோடி பணத்துடன் தப்பிச் சென்றதாகவும் கூறப்படுகிறது.